ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம கௌதம் இருந்துட்டு சூர்யா சரியான அடி அடிச்சிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்துட்டு எல்லாருமே அடிச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம கௌதம் இருந்துட்டு ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. என்னன்னா, தன்னமனையே ஒருத்தர் செட் பண்ணி இந்த ஆன்லைன் ஃப்ராட் வேலை பண்ணது நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்னு சொல்லிட்டு செட் பண்ணியிருந்தாரு இல்லையா, அவரை வந்து உள்ள கொண்டு வராரு. கொண்டு வந்துட்டு இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் இவர் தான், நான் இல்லை, இதுல எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, ஏதாவது சம்மந்தம் இருந்தா என்கிட்ட ப்ரூஃப் காமிங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா நம்ம கௌதமுக்கு எதிராக எந்த ப்ரூஃபுமே கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு வெளியே வந்துடுறாரு. என்ன அண்ணியாரே, என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல லாக்கப்ல தொல்லை தள்ளலான்னு பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா அமைதியாவே நிக்கிறாங்க. அண்ணியாரே இங்க பாருங்க, என்ன நான் இவ்வளோ திட்டம் போட்ட எனக்கு நான் எப்படி வெளியே வரணும்னு எனக்கு தெரியாத அண்ணியாரே, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு இன்னும் நிறைய ட்விஸ்டெல்லாம் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம மகா கிட்டயும் சூர்யா கிட்டயும் சொல்லவும் நம்ம சூர்யாக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு கழுத்தை பிடிச்சிட்டு இழுத்துட்டு போ போறாரு வீட்டுக்கு. வீட்டுக்கு போன உடனே நம்ம தாத்தா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. சொன்ன உடனேயே நம்ம தாத்தாக்கு ரொம்பவே ஷாக்கா ஷாக்காயி நிக்கிறாரு. நம்ம கௌதமா இந்த வேலையெல்லாம் பண்ணாரு அப்படின்னு உன்னை நினைச்சாவே எனக்கு அருவெருப்பா இருக்குடா, ஆஹ் உனக்கு எவ்வளவு நல்லது பண்ணிருப்பான் அவன், அவனுக்கு நீ இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிருக்கியே, உனக்கு வெக்கமாவே இல்லையாடா அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா கேக்குறாரு. ஆஹ் என்னத்த பண்ணிட்டாங்க எனக்கு, ஆஹ் என்ன என்னை கையேந்த வச்சதும் என்ன காலில் போட்டு மிதிச்சதும் தான் பண்ணாங்க, வேற என்னத்த பண்ணிட்டாங்க எனக்கு அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு மனசாட்சி இல்லாமே நம்ம சூர்யா கிட்ட கேக்குறாரு. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா பாட்டி இருந்துட்டு என்னடா உனக்கு பண்ணல, நீ இப்ப சுகமா இருக்கிறதுக்கும் வசதியான வாழ்க்கை வாழ்றதுக்கும் அவன் தான்டா காரணம் அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா வந்துடுறாங்க. சித்ரா வந்த உடனேயே கௌதம பார்த்துட்டு கௌதம் மேல இருக்கிற காயத்தெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன கௌதம் ஆச்சு, யாரா கௌதம் உன்னை அடிச்சது அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. என்ன சூர்யா தான்மா அடிச்சிட்டாரு, அடிச்சுட்டான் அவன், பாருங்கம்மா என்னை எப்படி அடிச்சிருக்காங்கன்னு பாருங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு செம்மையா கோவம் வந்துடுது. எதுக்காக என் பையனை அடிச்சா அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா இருந்துட்டு சூர்யா கிட்ட கேட்கவும், உங்க பையன் பண்ண வேலைக்கு அடிச்சதோட நிப்பாட்டுன்னு ரொம்ப சந்தோஷப்படுங்க அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா சொல்றாரு. ஆஹ் நம்ம சித்ராவுக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு இங்க பாருங்க, ஆஹ் என் பையனை என் பையன் மேல கையை வைக்கிற வேலையெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம கோடீஸ்வரிக்கு சரியான கோவம் வந்துடுது. உங்க பையன் பண்ண வேலைக்கு நாங்க இந்த அளவுக்கு விட்டு வச்சிருக்கிறதே ஆஹ் பெரிய விஷயம், இதுல கையை வைக்காதங்க காலை வைக்காதீங்க வேற சொல்றீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்ராவை அடிக்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு ரொம்பவே பயந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அனாமிகா இருந்துட்டு நம்ம சித்ராவை பார்த்துட்டு ஒரு கேவலமான சிரிப்பு சிரிக்கிறாங்க. சிரிச்ச உடனேயே நம்ம ஆஹ் சித்ராக்கு செம்ம அசிங்கமாயிடுது. ஐயோ இவ முடியா இவ முன்னாடியெல்லாம் நான் அசிங்கப்பட்டு நிக்கிறேனே அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஆஹ் ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா வராங்க. ஐஸ்வர்யா வந்து கௌதம பார்த்துட்டு ஒரே ஒரு துப்பு துப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் உனக்கு அசிங்கமாவே இல்லையாடா, இவ்வளோ பெரிய விஷயம், இவ்வளோ பெரிய அசிங்கத்தை பண்ணி பண்ணி வச்சிருக்கியே, உனக்கு என்ன கேடு அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு கண்டபடி திட்டுறாங்க. அதை பார்த்த சித்ரா இருந்துட்டு, இங்கே பாருடி, நீ தான் அவன் வேணான்னு சொல்லிட்டு போயிட்டு இல்லை, எதுக்காக நீ அவன்கிட்ட பேசிட்டு இருக்க, நீ அவன்கிட்ட பேசவே பேசாத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம ஐஸ்வர்யாவுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுது. இங்கே பாருங்க, உங்களால் தான் உங்கள் பையன் வந்து இப்படி இருக்கிறதே, நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் பையனை விட்டு போனால் கண்டிப்பாக உங்கள் பையன் நல்ல பையன் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாடுறா கௌதம், என்னவே என்னாலதான் நீ இப்படி கெட்டு போயிருக்கேன்னு சொல்றாங்கடா கௌதம். இங்க பாரு ஐஸ்வர்யா, எங்க அம்மாவை ஏதாச்சும் சொன்னேன்னா வச்சுக்கோ அவ்வளவுதான், அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நான் பண்ண தப்புக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு உனக்கு என்ன சொன்னாலும் புரியவே புரியாதுடா, நீ எல்லாம் ஒரு மானங்கட்ட ஜென்மம், திருந்தாத ஜென்மம், உங்ககிட்ட எல்லாம் பேசி வே டைம் வேஸ்ட் பண்றதை விட நம்ம அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எதுக்காக என் கூட பேசுற நீ, நான் என்ன உன் கூட பேச சொன்னேனா அப்படின்ற மாதிரி கௌதம் கேட்கிறாரு. நம்ம தாத்தாக்கு வந்து ரொம்பவே கோவம் வந்துட்டு நம்ம சித்ராவையும் கௌதமையும் வீட்டை விட்டு நீங்க வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம கௌதமும் சித்ராவும் வீட்டை விட்டு போவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.